ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் ஒரு புதிய நாளை நமக்கு கொடுக்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, நன்றி உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு புதிய நாள் என்பது ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுப்பது. இந்த நாளையும் ஆண்டவருடைய வார்த்தையோடு நாம் ஆரம்பித்து தேவனுக்குள்ளே பலப்படுவோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசமில்லாமல் தேவனுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் நம்மோடு கூட அருகில் இருந்தாலும் கூட நம்முடைய விசுவாசமே அவருடைய கிரியைகளை நம் வாழ்க்கையிலே வெளிப்படச் செய்கிறது. இங்கே லாசரு என்கிற இயேசுவாலே நேசிக்கப்பட்டவனும் இயேசுவை நேசிக்கிறவனுமாயும் இருந்த அந்த மனிதன் மரித்து நான்கு நாள் ஆன பிற்பாடு இயேசு அந்த இடத்திலே கடந்து போகிறார். கல்லறையின் இடத்திலே வருகிறார். அங்கே லாசருவினுடைய சகோதரிகள் அங்கே இருக்கிறார்கள். அங்கே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கல்லறையை மூடி வைத்திருக்கிற அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று. அப்பொழுது மரித்தவன் லாசருவினுடைய சகோதரி மார்த்தாள் இப்படி சொல்லுகிறாள், நாருமே நாலு நாளாயிற்றே. அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்கிறார். பிற்பாடு கல்லை எடுத்து போட்ட பிற்பாடுதான் ஆண்டவர் அங்கே மரித்து போயிருந்த லாசருவை உயிரோடே கூட எழுப்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவிசுவாசம் என்னும் கல் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் அது ஆண்டவரை செயல்படுவதற்கு தடை செய்துவிடும். இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள், அவிசுவாச கல்லை நாம் தான் அகற்றி போட வேண்டும். இயேசு நினைத்திருந்தால் அந்த கல்லை அவரே எடுத்திருக்கலாம். ஆனால் விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய நன்மையை பெற முடியாது என்கிற மேலான சத்தியத்தை இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? வெறுமனே ஜெபம், ஆராதனை போன்றவைகள் தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் நமக்கு கொண்டு வராது. கூடவே ஜெபமாகட்டும், ஆராதனை ஆகட்டும், தேவனை தேடுகிற காரியங்கள் எதுவாகட்டும், பக்திக்குரிய எந்த காரியத்திலும் விசுவாசம் அடிப்படையாக நமக்கு காணப்பட வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு குருடர்கள் ஆண்டவரிடத்திலே வந்தார்களா? அவர்கள் ஆண்டவரை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டே இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வீட்டுக்குள்ளே இயேசு பிரவேசித்த போது அவர்கள் அங்கேயும் தொடர்ந்து வந்து இயேசுவினிடத்திலே தங்களுக்கு இறங்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? இந்த காரியத்தை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அவர்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று சொன்ன பொழுது அவர்கள் பார்வை அடையும்படியான அற்புதத்தை அவர்களுக்கு செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் விசுவாசம் என்கிற அடிப்படையான சத்தியமான காரியம் நமக்குள்ளே காணப்படாமல் போகுமானால் தேவ நன்மையை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. தினந்தோறும் வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே சத்தியத்தை கேட்கிறீர்களே, அந்த சத்தியத்தை விசுவாசத்தோடு கேட்டால் அது உங்களுக்கு பலனாயிருக்கும். இன்று கூட விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். விசுவாசம் இல்லாமல் அவர் நம்மிடத்திலே கிரியை செய்ய முடியாது என்பதை நமக்கு அறிவிக்கிறார். இதை நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வோமானால் கட்டாயம் இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம், இன்று தேவனுடைய நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆம், அவிசுவாசக்கல் நம்மாலே அகற்றப்பட வேண்டும். அவிசுவாசம் நம்மிடத்துல இருக்கிற வரையிலும் நம்முடைய எல்லா கிரியைகளும் பக்தி முயற்சிக்கு ஏதுவான எல்லா காரியங்களும் வீணாகிவிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்கள் விசுவாசமே தேவனை உங்களிடத்தில் செயல்பட வைக்கிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் விசுவாசத்திலே விருத்தி அடைய தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. விசுவாசமே தேவனுடைய நன்மைகளை பெறுவதற்குரிய வாய்க்கால் என்பதை நாங்கள் அறிந்து, நாங்கள் ஜெபத்திலாகட்டும், உம்மை தேடுகிற காரியங்களில் ஆகட்டும், விசுவாசத்தோடு அப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் விசுவாசத்தில் பலப்பட கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசமே தேவ நன்மையை உங்களுக்கு கொண்டு வரும். ஆமேன்.